இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இந்தியாவின் மிகச் செல்வந்த நடிகர்கள். Welcome to Arima Media. பத்தாவது இடம் தெலுங்கு திரையுலகின் ஸ்டைலிஷ் ஐகான் அல்லு அர்ஜுன். அவரின் மொத்த செல்வம் முன்னூற்று ஐம்பது கோடி ரூபாய். நடிப்பால் ரசிகர்களை கவர்ந்ததுடன் விளம்பரங்களிலும் பிசினஸிலும் வெற்றிகரமாக திகழ்கிறார். ஒன்பதாவது இடம் தமிழ் திரையுலகின் உழைப்பின் சின்னம் ரஜினிகாந்த். அவரின் மொத்த செல்வம் நானூற்று முப்பது கோடி ரூபாய். சூப்பர் ஸ்டார் என்ற பட்டத்தை பெற்ற இவர் ஒவ்வொரு படத்தாலும் வரலாறு படைப்பவர். எட்டாவது இடம் பல தலைமுறைகளை கவர்ந்த கமல்ஹாசன். அவரின் மொத்த செல்வம் நானூற்று ஐம்பது கோடி ரூபாய். நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர், சினிமாவின் அனைத்து முகங்களிலும் திகழும் வித்தகர். ஏழாவது இடம் ரசிகர்களின் தளபதி ஜோசப் விஜய். அவரின் மொத்த செல்வம் நானூற்று எழுபத்து நான்கு கோடி ரூபாய். தமிழ் திரையுலகின் வசூல் மன்னன், இளம் ரசிகர்களின் இதயத்தில் இடம் பிடித்தவர். ஆறாவது இடம் இந்திய சினிமாவின் நிலைத்த நாயகன் அமிதாப் பச்சன். அவரின் மொத்த செல்வம் ஓராயிரத்து ஆறுநூறு கோடி ரூபாய். தசாப்தங்கள் கடந்தும் அவரது செல்வாக்கும் செல்வமும் குறையாதவை. ஐந்தாவது இடம் மிஸ்டர் பெர்ஃபெக்ஷனிஸ்ட் ஆமீர் கான். அவரின் மொத்த செல்வம் ஓராயிரத்து எட்டுநூற்று அறுபத்து இரண்டு கோடி ரூபாய். தனது திரைக்கதை தேர்வுகள் மூலம் மனமும் பணமும் வென்ற கலைஞர். நான்காவது இடம் அக்ஷய் குமார். அவரின் மொத்த செல்வம் இரண்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய். சினிமா மட்டுமல்ல, வியாபாரம், விளம்பரங்கள், சமூகப் பணி என பல துறைகளில் திகழ்கிறார். மூன்றாவது இடம் சல்மான் கான். அவரின் மொத்த செல்வம் இரண்டாயிரத்து தொள்ளாயிரம் கோடி ரூபாய். நடிப்பிலும் தொண்டிலும் ஒரே அளவில் வெற்றி பெற்றவர். ரசிகர்களின் இதயத்தில் என்றும் நிலைத்த நாயகன். இரண்டாவது இடம் அழகின் சின்னம், ஆற்றலின் உருவம் ஹிருத்திக் ரோஷன். அவரின் மொத்த செல்வம் மூவாயிரத்து நூறு கோடி ரூபாய். நடிப்பும் உடல் திறனும் இணைந்த இந்த நட்சத்திரம் உலகளவில் ரசிகர்களை பெற்றுள்ளார். முதலிடம் இந்திய சினிமாவின் பாலிவுட் ராஜா ஷாரூக் கான். அவரின் மொத்த செல்வம் பன்னிரெண்டாயிரத்து நானூற்று தொன்னூறு கோடி ரூபாய். திரைப்படங்கள், தயாரிப்பு நிறுவனம், ஐபிஎல் குழு முதலீடு அனைத்திலும் வெற்றி கண்டவர். இவர்கள்தான் இந்திய சினிமாவின் பணக்கார மன்னர்கள். இப்படிப்பட்ட சுவாரஸ்யமான தகவல்களை அறிய Arima Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.